விபீஷணனுக்கு விமரிசையாக பட்டாபிஷேகமும் நடத்தப்பட்டது. லங்கை அரச லங்கை அரசனானான் விபீஷணன். விபீஷணன் ராமனை வந்து வணங்கி நின்றான். ராமன் அவனை வரவேற்றான். பின் அனுமனை நோக்கினான். அனுமா, அரசன் விபீஷணனுடைய உத்தரவு பெற்ற சீதையிடம் எல்லா விஷயங்களையும் தெரிவிப்பாய். அனுமனும் குதித்துக் கொண்டு சீதையைக் காண விரைந்தான். ஏழை ஏன் பேச மாட்டீ மாட்டீர்களா? அமைதியாக கண்ணீர் விட்டுக் கொண்டிருக்கிறீர்களே? அப்பா அனுமனே! கண்களைத் துடைத்துக் கொண்டாள் சீதை. பேச முடியவில்லை. உன்னுடைய வீரம், பக்தி, விநயம் யாருக்குண்டு? நீ இருக்கும் பொழுது எனக்கு என்ன கவலை? அனுமன் இப்பொழுதுதான் சீதையைச் சுற்றியிருந்த அரக்கர்களைக் கண்டான். அவர்களைக் கண்டதும் அவனுக்குக் கோபம் பொங்கியது. தாயே, உத்தரவு கொடுங்கள். உங்களைக் கொடுமைப்படுத்திய இவர்களைக் கொன்று போடுகிறேன். அப்பனே, பொறு. இவர்கள் என்ன செய்வார்கள் சொல். அரசன் கட்டளையை நிறைவேற்றினார்கள். உலகில் தவறு செய்யாதவன் யார்? அனுமன் சீதையின் இந்தப் பேச்சால் அதிர்ச்சி அடைந்தான். உண்மைதானே? தாய் தாய்தான். நான் செய்த வினையை நான் அனுபவித்தேன் என்று சீதை சொல்வது அவளது பெருந்தன்மை. தாயே, ராமனுக்கு என்ன செய்தி கொண்டு போக? என்றான் அனுமன். ஒன்றுமில்லை. நான் அவரைக் காண விரும்புகிறேன். அவ்வளவுதான் என்றாள் சீதை. அனுமன் திரும்பி வந்து ராமனிடம் விஷயத்தைச் சொன்னான். ஏனோ தெரியவில்லை, ராமனின் முகம் கறுத்தது. சிறிது நேரம் அவன் ஒன்றும் பேசவில்லை. விபீஷணா, சீதையை நீராட்டி சகல ஆபரணங்களையும் உடைகளுடன் அழைத்து வா என்றான் ராமன். விபீஷணன் சீதையைச் சென்று பார்த்தான். ராமனது விருப்பத்தையும் சீதையிடம் சொன்னான் அவன். இல்லை, நான் இப்படியே போக விரும்புகிறேன் என்றாள் சீதை. ஆனால் ராமனின் உத்தரவு தாயே. என்னை மன்னிப்பீர் என்றான் விபீஷணன். சீதையும் நீராடி புது ஆடைகள் அணிந்து சகல பல ஆபரணங்கள் அணிந்து சென்றாள். பல்லாக்கில் ராமனைக் காண விரைந்தாள் சீதை. சீதை வருவதைக் கண்டதும் ராமன் மனதில் சந்தோஷம், துக்கம், கலக்கம் எல்லாம் உண்டானது. வானரங்கள் கூட்டம் சீதையைக் காண கூடியது. எங்கும் குழப்பம். ராமன் யாரையும் விலகச் சொல்லவில்லை. ஆரிய புத்திரனே என்று சீதை ராமனின் கால்களில் விழுந்து அழுதாள்.
சத்ருவை வதம் செய்தேன். என் சத்திரிய கடமையை செய்தேன். என் சபதம் முடிந்தது. உன்னை மீட்டேன். உனக்காக இந்த கோர யுத்தத்தை நான் நடத்தவில்லை. என்னுடைய கடமையை நான் செய்தேன். அவ்வளவுதான். அபவாதம் என்கிற புகை உன்னை சூழ்ந்து நிற்கிறது. உன்னுடன் நான் வாழ்வது என்பது என்னால் ஆகாது. யாராவது சத்திரியன் பாதுகாப்பில் இரு. அயலான் வீட்டில் பத்து மாதங்கள் நீ இருந்து விட்டாய். உனக்கு புரியவில்லையா? உன் யோசனை என்ன? என்று அமிலம் போன்ற வார்த்தைகளை கொட்டினான் ராமன். சீதை திகைத்து போனாள். என்ன இது? ராமனா இப்படி பேசுவது? ராமனே, என்ன பேசுகிறீர்? பாமர மக்கள் மாதிரி பேசிவிட்டீரே. உம்முடைய வாயிலிருந்து இப்படிப்பட்ட வார்த்தையா? நான் யார்? ஜனகனின் மகள். அவரால் வளர்க்கப்பட்டவள். சரி லட்சுமணா, கட்டைகளை கொண்டு வா, நெருப்பை மூட்டு என்றாள் சீதை. ராமன் ஒவ்வொரு சமயமும் என்ன சொல்கிறான்? நான் மனிதனே. மனிதன் எவ்வாறு இந்த சூழ்நிலையில் நடந்து கொள்வானோ அவன் அவ்வாறு நடந்து கொள்கிறான். ஆனால் அது சரியல்ல என்பது வேறு விஷயம். லட்சுமணனை ஏன் லட்சுமண லட்சுமணனை ஏன் தீ மூட்டச் சொல்லி சீதை சொல்கிறாள்? மாரி சம்மா சம்பவத்தின் போது அவள் அதற்கு தண்டனையாகவே இதை செய்ய அவள் சொல்லியிருக்கலாம். என்ன இருந்தாலும் செய்த தவற்றுக்கு தண்டனை உண்டு என்பது உண்மைதானே? தேவர்களே, தேவதைகளே, இதோ நான் தீயில் விழுகிறேன். வானமே பூமியே என் புனிதத்தை காண்பீர். பூமி நடுங்கு நடுங்கியது. இடி இடித்தது. எங்கும் சுழல் காற்று வீசியது. மனிதர் தேவர் எல்லோருமே நடுங்கினர். தேவர்கள் எல்லாம் வந்து கூடிவிட்டனர். விஷ்ணுவே, நாராயணனே, என்ன காரியம் செய்து துணிந்தீர்? சீதை உம்முடைய மனைவி லட்சுமி அன்றோ? பிரம்மன் பேச பேச ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. அக்னி தேவன் அப்படியே சீதையை பூர்ண வஸ்திரதாரியாய் ராமனிடம் கொண்டு வந்து கொடுத்தான். எனக்கு என்ன தெரியும்? நான் தசரதன் மகன், அவ்வளவுதான். நான் யார் என்பதை தாங்கள்தான் சொல்ல வேண்டும் என்றான் ராமன். சீதையை நோக்கினான் ராமன். தேவி, உன்னை துன்புறுத்தும் எண்ணம் எனக்கு இல்லை. உலக மக்கள் பழிக்கு அஞ்சியே இவ்வாறு செய்தேன். உன் தூய்மை எனக்கு தெரியாதா? என்று சீதையின் கைகளை கோர்த்து கொண்டான் ராமன். துளசி கைகேயியும் கைகேயியும் வந்தால் பரதனையும் மன்னிப்பீர் ஆகவே நான் வேண்டுவது என்றான் ராமன். எவ்வளவு பெருந் பெருந்தன்மை! இந்திரன் கொடுத்த வரத்தால் எல்லா வானரங்களும் உயிர் பெற்றன. விமானத்தை வர விமானத்தை வரவழைத்து அதில் அயோத்தி திரும்ப ஏற்பாடு செய்தான் ராமன். எல்லா வானரங்களும் அதில் ஏறிக்கொண்டன. விமானம் புறப்பட்டது. விமானம் பறக்க பறக்க எல்லா இடங்களையும் ராமன் சீதைக்கு காட்டிக்கொண்டே வந்தான். அதோ நளன் கட்டிய சேது, அதோ நான் சுக்ரீவனை சந்தித்த இடம் என்று எல்லா இடங்களையும் காட்டிக்கொண்டே சென்றான். பரத்வாஜர் ஆசிரமம் அடைந்து அங்கு தங்கினார். முன்னதாக குகனும் பரதனும் செய்தி அனுப்பினான் ராமன். பரதனுக்கு செய்தி கொண்டு சென்றவன் வேறு யார்? நம் அனுமன்தான். பதினான்கு ஆண்டுகள் கழிந்து விட்டன. இனி ராமன் வரமாட்டான். நான் உயிர் துறக்கப் போகிறேன் என்று தீ மூட்டி அதில் இறங்க எத்தினான் பரதன். அனுமன் வேகமாக பறந்து வந்தான். தீயை அணைத்து விட்டான். ஐயன் வந்தான். விரைவில் ராமன் வந்து சேர அயோத்தி மக்களுடன் பரதனும் மகிழ்ந்தான். விரைவில் பட்டாபிஷேகம் நடக்க ராமன் தம்பியுடன் ராஜ்யத்தை அருமையாக ஆளத் தொடங்கினான். ராமராஜ்யம் என்றால் ராமராஜ்யம்தான். அரி அரியணை அனுமன் தா தாங்க அரியணையை அனுமன் தாங்க அங்கதன் உடைவாள் ஏந்த பரதன் வெண்குடை கண் வெண்குடை பிடிக்க இருவரும் கவரி பற்ற விரைசெறி குழலி ஓங்க வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபோர் வசிட்டனே புனைந்தான் மௌலி. ராமனுடைய பட்டா பட்டாபிஷேகம் சிறப்பாக நடந்தது. உள்ளத்தை பண்படுத்துகிறது. இத்துடன் ராமாயணம் முடி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.